அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் கடந்த 4 நாட்களாக இயேசுவின் திருப்பாடல்கள் அறிவு அவருடைய ஆளுமைக்கு எவ்வாறு அழகு சேர்த்தன என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இயேசு மறைநூலை, பழைய ஏற்பாட்டை நன்றாக அறிந்திருந்தார். குறிப்பாக திருப்பாடல்களை அவர் மனப்பாடம் செய்திருந்தார். அவற்றை எளிதாக இயல்பாக மேற்கோள் காட்டினார். அவற்றை இறைவேண்டலுக்கு பயன்படுத்தினார். திருப்பாடல்கள் இயேசுவுடைய ஆளுமைக்கு அழகு சேர்த்தன. இன்று இயேசு இறக்கும் தருவாயில் கூட திருப்பாடலை இறைவேண்டல் செய்தார் என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இயேசு சிலுவையில் தொங்கும்போது 7 வாக்கியங்களை பேசினார். அவற்றில் ஒன்று, ஏலி ஏலி லமா சபக்தானி, என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர். மத்தேயு நற்செய்தி 27:46 நாம் வாசிக்கின்றோம். 3 மணி அளவில் இயேசு ஏலி ஏலி லமா சபக்தானி, அதாவது என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரத்த குரலில் கத்தினார். இதனுடைய பொருள் அவர்களுக்கு புரியவில்லை. இவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இயேசு உண்மையிலேயே திருப்பாடல் 22 மேற்கோள் காட்டுகிறார். விவிலியத்தில் அடிக்குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது திருப்பாடல் 22:1. திருப்பாடல் 22:1 இப்படித்தான் தொடங்குகிறது. என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர். ஆகவே இரக்கம் தருவாயில் கூட இயேசு திருப்பாடலை பயன்படுத்துகின்றார். தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய மனச்சோர்வை இந்த திருப்பாடல் வழியாக அவர் வெளிப்படுத்துகின்றார். உண்மையில் ஒரு பக்கம் அவருடைய இயலாமையை இது வெளிப்படுத்தினாலும் இறுதியாக அவர் தந்தையிடம்தான் தன்னை ஒப்படைத்தார். அது நமக்கு தெரியும். தந்தையை உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி அவர் உயிர் நீத்தார். ஆனாலும் இந்த இறைவேண்டல், இவை திருப்பாடல் வரிகள் என்பது பலருக்கும் தெரியாது, அங்கே நின்ற போர் வீரர்களுக்கும் தெரியாது. ஆனால் இயேசு திருப்பாடல் 22 தான் பயன்படுத்தினார். அதை ஒரு இறைவேண்டலாகவும் பயன்படுத்தினார். தன்னுடைய மனச்சோர்வின் இயலாமையின் வெளிப்பாடாகவும் பயன்படுத்தினார். இறக்கும் தருவாயில் கூட இயேசு இறைவேண்டல் செய்தார். இறக்கும் தருவாயில் கூட இயேசு திருப்பாடலை பயன்படுத்தினார் என்பது அவரது ஆளுமைக்கு அழகு சேர்க்கிறது. இயேசுவை போலவே நாமும் திருப்பாடல்களை நன்றாக அறிய வேண்டும். இயேசுவை புனித அகுஸ்தீனார் திருப்பாடல்களின் இனிமை மிகு பாடகர் என்று அழைத்து போற்றி பெருமைப்படுத்தினார். தாவீதுக்கு விவிலியம் தருகிற பெயர் இஸ்ரேலின் இனிமை மிகு பாடகர். தாவீதின் மகனாகிய தாவீதின் தலைவராகிய இயேசுவுக்கு அகுஸ்தீனார் தருகிற பட்ட பெயர்தான் திருப்பாடல்களின் இனிமை மிகு பாடகர். இயேசுவை போலவே நாமும் திருப்பாடல்களின் இனிமை மிகு பாடல்களாக மாறுவோமாக. திருப்பாடல்களை நம் வாழ்விலும் இறைவேண்டலிலும் இணைத்து கொள்வோமாக. திருப்பாடல்களால் நம் வாழ்வை மேம்படுத்துவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.